Today I tell about நாட்டுப்புற பாடலின் நவீன கவிதை கருத்து. நாட்டுப்புற பாடல் கவி கருத்து. பூவை இறுக்கி முடித்தால் காம்பின் கழுத்து முறிவது போல பெண்களின் கழுத்து முறியும். நாட்டுப்புற பாடல் கருத்து. மாரியாக பெண் தெய்வத்திற்கு கையிலே பூ பறித்தால் காம்பு அழுகிவிடும் என்று கையாலே பூ பறிக்கவில்லை. தளர பிணைத்தால் மலர்கள் தரையில் நழுவது போல பெண் தளர்ந்தால் வாழ்வு நழுவும். விரலால் பூ பறித்தால் பயனற்ற தாய் வெம்பிவிடும் என்று விரலால் பூ பறிக்கவில்லை. வாசலிலே மரணம் வந்து நின்றாலும் வருந்தாமல் சிரிக்கும் பூவை போல பெண்ணும் வருத்தங்கள் வந்தபோது அவற்றை சுமையாக கருதாமல் குடும்பத்தை காப்பாள். மேற்கண்ட காரணத்தால் மாரியாகிய பெண் தெய்வத்துக்கு தங்க துரட்டி கொண்டு பூ பறித்தாள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Comment பண்ணுங்க, subscribe பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you, bye bye.